சரிதான்.
பார்த்த உடனே இந்த கங்கை ஓடிக்கொண்டு இருப்பதை பார்த்தவுடனே சிவபெருமான் சொல்லுகின்றார், அப்பா இது 7 கடலாக பாவிக்க வேண்டும்.
சரிதான். 7 பாகமாக பிரிய வேண்டும்.
ஆமா.
சரிதான்.
அப்படி என்று ஒன்றாம் கடல் உவர்கடல், இரண்டாம் கடல் கருப்பு கடல்,
ஒன்றாம் கடல் உவர் கடல், இரண்டாவது கடல் கருப்பு கடல்,
மூன்றாம் கடல் மோர்க்கடல், நான்காம் கடல் தயிர் கடல்,
மூன்றாவது கடல் மோர் கடல், நான்காவது கடல் தயிர் கடலா?
ஐந்தாம் கடல் ஸ்ரீமன் நாராயணன் இருக்கின்றார் அல்லவா, எம்பெருமான் மாயஸ்ரீ கண்ணன்.
ஆமா. ஓ சரிதான்.
அந்த கண்ணன் இருக்கக்கூடிய கடல் ஐந்தாம் கடல் பால் கடல்.
ஓ ஐந்தாம் கடல் வந்து பால் கடல்.
ஆமா
ஸ்ரீராம பெருமான் பள்ளி கொண்டிருக்கிறது.
ஆமா.
அடேப்பா.
அடுத்ததாக வருகின்றது ஒரு கடல், அதுதான் நல்ல தண்ணீர் கடல்.
ஓ ஆறாவதாக வருவது நல்ல தண்ணீர் கடல்.
ஆமா.
ஏ சரிதான்.
ஆறு கடல் எப்படி நல்ல தண்ணீர் பார்த்தீங்களா?
ஆமா.
இத்தனை கடலை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது ஒரு பெருங்கடல்.
ஓ இத்தனையும் சூழ்ந்திருக்கிறது ஒரு பெருங்கடல்.
இதுதான் ஏழாம் கடல்.
ஓ இதுதான் ஏழாம் கடலா?
ஆமா.
சரிதான்.
ஏழாம் கடல் எல்லாம் சூழ்ந்திருக்கிறீங்களா?
ஆமா.
சூழ்ந்திருக்கக்கூடிய சமயத்தில் அந்த ஒரு இருட்டு நாடு ஒன்று தோன்றுகின்றது.
சரிதான். ஓ அங்கே ஒரு இருட்டு நாடு ஒன்று இருக்கிறது.
ஆமா.
சரிதான்.
இருட்டு நாட்டிலே அழகாக ஒரு ஆலவிருட்சம் ஒன்று இருக்கின்றது, பெரிய ஆலமரம்.
ஓ பெரியதொரு ஆலமரம்.
ஆமா.
சரிதான்.
அது பக்கத்துல ஒரு கமலம் என்று பெரிய திருச்சுனை.
ஓ ஓ ஒரு திருச்சுனை, ஒரு நீரோட்டம் ஓடுகிறது.
ஆமா.
சரிதான்.
அதில் அழகாக ஒரு நீரோட்டமானது ஓடிக்கொண்டிருக்கின்றது.
சரிதான்.
அதன் அருகிலே அழகாக கரையாம்புத்து ஒன்று இருக்கின்றது.
அந்த நீரோட்டம் அருகே ஒரு கரையான் புற்று ஒன்று இருக்கிறது.
கரையாம்புத்துல என்னையா இருக்கும்?
கரையான் புற்றுல பாம்பு தானையா இருக்கும்.
ஆமா. அது அழகாக வசீகரம் என்று சொல்லக்கூடிய நாகப்பாம்பானது அழகாக வசித்து வருகின்றது.
அந்த புற்றுக்குள்ளே ஒரு நாக பாம்பு வந்து வசித்துக் கொண்டு வருகிறது.
அருமையாக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றது.
சரிதான்.
இந்த நாகப்பாம்பு என்னதை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றது?
என்னையா சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது?
அமிர்த கர்ப்ப கலசத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றது.
சரிதான்.
இந்த அமிர்தத்தை கக்கினா ஆனால் யாருக்காகாது?
ஐயா இந்த பூமியிலே பட்டால் பூமியிலே வாழும் மக்களுக்கு ஆகாது.
ஆமா.
இதே மேலோகத்தில் விட்டால் தேவாதி தேவர்களுக்கும் ஆகாது.
முனிவர்களுக்கும் ஆகாது, யாருக்குமே ஆகாது என்ற உடனே இப்படி ஆதி முனிவர் கண்டறிகின்றார்.
சரிதான். அதுதான் கண்டறிகின்றார்.
அப்படியே பார்த்தார், இதை பூமியில போட விடக்கூடாது என்று அப்படியே அஞ்சல் என்ற ஒரு மந்திரத்தை ஓதுகின்றார்.
சரிதான். அஞ்சல் என்ற மந்திரத்தை ஊதியவுடன்
ஆமா. அதிலே அழகாக வந்து யார் வந்து பிறக்கின்றார் பாருங்கள்.
யார் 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 பிறக்கின்றார்?
7 அரக்கி பெண்கள் வந்து பிறக்கின்றார்கள்.
7 அரங்கி பெண்கள் வந்து பிறக்கின்றார்கள்.
யார் யாரெல்லாம் தெரியுமா?
யார் யாரெல்லாம் ஐயா?
நீர் எந்த ஒரு நீ, நீலகண்ட எந்த ஒரு எந்த ஒரு மாலை சூழ் செல்வி என்று செல்வி என்று மங்கையே தாங்கள்
வாலி சூலி செல்வி என்று செல்வி என்று
செல்வி என்றே
அங்கே ஏழு தான் பிறந்தார் தான் பிறந்தார்.
அழகாக அந்த மஞ்சள் அஞ்சல் என்ற மந்திரத்தை ஒதுனார்.
சரிதான்.
7 அரக்கி பெண்கள் வந்து பிறக்கின்றார்கள்.
அடே அப்ப அந்த மந்திரத்தின் சக்தியால் 7 அரைக்கு பெண்களும் பிறக்கின்றார்கள்.
ஆமா, நீலி நீலி என்று ஒருத்தி, காளி காளி என்று ஒருத்தி, ஆமா, வாலி சூரி செல்வி என்று மங்கை 7 பேர்கள் பிறக்கின்றார்கள்.
சரிதான். காளி காளாசிரி என்று உறுதி. 7 பெண்கள் வந்து அருமையாக பிறந்தார்கள் ஐயா.
7 பேர்கள் 4 பேர்கள் சொல்லுகின்றார்கள்.
என்னையா சொல்கின்றார்கள்?
சரி அக்கா, நம்ம இந்த உலகத்துல இருந்து இருந்ததை சாதிக்க போறோம்.
என்ன ஏன் அப்படி சொல்லிட்டா இப்படி வருத்திட்டா நீ என்ன?
எனக்கெல்லாம் கல்யாணமே வேண்டாம், உனக்கு கல்யாணம் எதுவும் வேணுமா?
அம்மாடி உனக்கு வேணா புருஷன் வேணும் இருக்கலாம், ஆனா எனக்கு கண்டிப்பா வேணும் ஐயா.
என்று
புருஷன் இல்லைன்னா அந்த சின்ன தம்பி வந்து பக்கத்துல இருந்தாலும் உடனே அவங்க 2 பேரும் சொல்லுவாங்க.
அப்ப இவரு பிடிச்சு கட்டி வச்சுக்க.
அதனால கண்டிப்பா எனக்கு புருஷன் இப்படி ஒரு புருஷன் வேணையா வேணும்.
அப்படியா என்று 4 பேர்கள் சொல்லுகின்றார்கள்.
ஆமா சரிதான்.
எங்களுக்கு இல்லற வாழ்க்கையில ஈடுபாடு இல்லை, எங்களுக்கு துறவற வாழ்க்கை தான் ஈடுபாடு இருக்கின்றது என்ற உடனே 3 பேர்கள் சொல்லுகின்றார்கள்.
சரிதான்.
வாலி சூலி செல்வி 3 பேர்கள் சொல்லுகின்றார்கள்.
அக்கா.
ஏடி அக்கா, அவங்க 4 பேரும் போனால் போகட்டும், நம்ம 3 பேரும் எப்படியாவது ஒரு இல்லற வாழ்க்கைக்கு ஏற்பாடு செய்வோம் என்ன என்று சொன்னாங்க இல்லையா?
சரிதான்.
அப்படியே பார்க்கின்றார்கள்.
சரிதான்.
பார்த்து 4 பேர்களும் அந்த மார்க்கமாக மறந்து விட்டார்கள். மாலி சூரி செல்வி 3 பேர்களும் அழகாக எப்படி வந்திருக்கின்றார்கள்?
சரிதான். எப்படி?
ஏடி, இல்லற வாழ்க்கை என்றாலும் சரி, ஆனால் ஆடவர் முகத்திலே முழிக்காமல் நமக்கு ஒரு குழந்தை செல்வம் வேண்டும்.
அக்கா, அவங்க 4 பேரும் அருமையாக இந்த பூலோகத்தில் வாழ வேண்டும் என்று அருமையாக சென்று ஒரு ஆணவனோடு சேர்ந்து குழந்தை குட்டிகளை பெற்று இப்படி இன்பமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு சென்றார்கள்.
ஆமா,
அது நியாயமான ஒரு கருத்து தான். ஆனா நம்ம 3 பேரும் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டாம் என்று தனிமையிலே வாழ வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். சரி ஆகட்டும்.
ஆடவர் முகமே படக்கூடாது, ஆடவர் மூங்கிலே முழிக்கக்கூடாது.
சரிதான். சரி,
இருந்தாலும் ஒரு குழந்தை செல்வம் மேல் ஆசை.
ஆண்கள் முகத்திலே முடிக்காமல் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும். அப்படி இருந்தால் அந்த குழந்தை யாரை யாராக தர முடியும்?
ஆமா, யாராவது நினைச்சு தவறு இருந்தால் கிடைக்குமா?
கண்டிப்பாக தவம் இருந்தால் கிடைக்க வேண்டும் என்று இந்த 3 பெண்களும் எங்கேயா வருகின்றார்கள்?
தவறுக்க வேண்டும் என்று வேண்டும் என்று
வேண்டும் என்று
3 பெண்ணும் தான் வாரா தான் வாரா
தவம் இருக்க வேண்டும் என்று வேண்டும் என்று
வேண்டும் என்று
அரைக்கு பெண்கள் தான் வாரா தான் வாரா.
அரசர்களை தான் நோக்கி தான் நோக்கி
தான் நோக்கி
அரங்கி பெண்கள் தான் வாரா தான் வாரா.
காட்டை நோக்கி தான் நோக்கி தான் நோக்கி
நோக்கி.
அரங்கி பெண்கள் தான் வாரா தான் வாரா.
ஏய், இந்த உலகத்திலே தவம் இருந்தால் எப்படியாவது ஒரு வழி கிடைக்கும்.
சரிதான். கண்டிப்பாக நாம் தவம் இருந்தால் அதற்கு ஒரு பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்று இந்த மூன்று பெண்களும் அந்த அடர்ந்தவன காட்டுக்குள்ளே சென்று காடு என்றும் வாராமல் மழை என்றும் வாராமலும் அப்படியே மூன்று பெண்களும் தவம் இருக்கின்றார்கள்.
ஆமா. ஆ ஆ ம் அப்படியே தவம் இருந்ததா பெரிய தவம் ஆகிவிட்டது.
அந்த மூன்று பெண்களும் தவம் இருந்தார்கள் ஐயா.
எப்படி இருக்கிறது தெரியுமா?
காற்றடித்து மணல் மூடி மணல் மூடி
மணல் மூடி மணல் மூடி
கரையான் புற்று எழும்பிடுமா எழும்பிடுமா
காற்றடித்து மணல் மூடி மணல் மூடி
மணல் மூடி
கரைய போட்டு எழும்பிடுமா எழும்பிடுமா.
கோடு முளைத்த புல்லே முளைத்த புல்லே
முளைத்த புல்லு
செவியதிலே படர்ந்திடுமா படர்ந்திடுமா
முக்கோடு முளைத்த புல்லு முளைத்த புல்லு
முளைத்த புல்லே
செவியில் படர்ந்திடுமா படர்ந்திடுமா.
படர்ந்திடுமா.
தவம் என்றால் பெரிய தவமாகிவிட்டது.
அடே அப்பா, இந்த பெண்கள் தவம் இருந்தார்களையா காட்டுக்குள்ள?
ஆமா.
அந்த காட்டுக்குள்ள தவம் இருக்கும்போது அந்த காற்று அடித்து அந்த மணல் வந்து அவங்க மேலிலெல்லாம் வந்து அப்படி ஒட்டி காட்டில் உள்ள இலை சருகளெல்லாம் வந்து அடைந்து ஒரு பெரிய கரையான் முற்று போல் இருக்கிறது.
அப்படியே கரையமுத்து மாதிரி மூன்று பெண்கள் ஆகிவிட்டார்கள்.
சரிதான்.
ஏற்கும் செவிபுறத்தில் குருவில்லா வந்து கூடு கட்டுதான்.
அதுல குருவியெல்லாம் வந்து கூடு கட்டி தன் இனப்பெருக்கத்தை செய்த பிறகும் இவர்கள் சற்று கூட அசையவில்லை, அப்படியே இருக்கின்றார்கள் தவத்தில்.
ஆமா. அது மட்டுமா, மூக்கோடு முளைத்த புல் அப்படியே முடுகுதல வந்து கொடி படருவான்.
சரிதான். அப்படி கொடி வீசி படருது. ஆனா அந்த காட்டுகளிலே வாழுகின்றதையா விலங்குகள், சிங்கம், புலி, யானை, கரடிகள்லாம் இவைகளெல்லாம் அப்படியே அந்த பக்கமா வரும்போது இது சில சரியான கட்டணம் அப்படியே தேய்க்குமா முதுக.
ஆமா. நம்ம கரையமுத்துல
அப்படி ஒரு ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. அப்படி இருந்த அந்த பெண்கள் சற்றே அசைத்தார்களா?
அசையவே இல்லை.
அசையவே இல்லையா?
இதை யார் அறிகின்றார்கள்?
யாரை அறிகின்றார்?
கைலாச மலையில இருக்கக்கூடிய சிவபெருமானும் சக்தியும் அறிகின்றார்கள்.
சரிதான்.
ஓடோடி வருகின்றார் பார்வதி தேவி. ஐயா சிவபெருமானே,
அம்மா பார்வதி, என்னம்மா என்னை நோக்கி இவ்வளவு வேகமா வந்து கொண்டிருக்கின்ற, என்னம்மா காரணம்?
ஒன்றுமில்லையா, அதோ ஆண்டவர காட்டிலே மூன்று பெண்கள் உங்களை நினைத்து தவம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா?
சரி. இந்த மூன்று பெண்களும் என்ன நினைத்து தவம் இருக்கின்றார்களா?
ஆமா.
இவர்கள் எதற்காக தவம் இருக்கின்றார்கள் என்று உனக்கு தெரியுமா?
ஒரு வருடமா இரண்டு வருடமா 12 வருடம் மட்டும் வருடம் மட்டும்
சரி. வருடமட்டோ
பாரதம் இருந்து வரா இருந்து வரா.
12 வருடம் வருடமட்டும்
வருடமட்டும்
அருகே பெண்கள் தவம் இருந்தார், தவம் இருந்தார். ஈராறு வருடமட்டும் வருடமட்டும்
வருடமட்டும்.
அருகே பெண்கள் தவம் இருந்தார், தவம் இருந்தார்.
அம்மா பார்வதி, ஒரு நாளும் இல்லாத திருநாளா ஓடி வந்து இருக்கின்ற என்ன கதை சொல்லு.
ஐயா சுவாமி, ஐயா சுவாமி, இருந்தாலும் நான் ஒரு பெண், ஒரு பெண்ணுக்கு தானையா பெண்ணின் கஷ்டம் தெரியும்.
அம்மா
நீங்க ஆம்பளை, உங்களுக்கு என்ன தெரியும்?
சொல்லுமா சொல்லு.
நீங்க சோறு தந்தா இடம் சொருக்கணி சாப்பிட்டு உங்க பாட்டு இருந்துக்கிடுவீங்க. ஆனா நான் ஒரு பெண்ணா பிறந்தா இருக்க முடியுமா?
அம்மா
என்ன பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டு பூ பறிச்சு தொடுக்கிறாங்க பாருங்க.
ஆமா,
அந்த ஒரு ஆம்பளை இருக்கிறாரு பாரு.
அவரு அவர் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டே இருக்காரு.
அதான் ஆம்பளை, இதுதான் பெண்கள்.
சரி,
இந்த பெண்கள் தவம் இருந்து கொண்டிருக்கின்றார்களே,
நீ பெண்ணாக இருப்பதனால் உனக்கு பெண்ணுக்கு தானே நீ சப்போர்ட் பண்ணுவ.
அதானே.
சொல்லு.
அதனால இந்த பெண்கள் தவம் இருக்கிறது உங்களுக்கு அறிய உணரவே முடியல.
சரி,
அதனால சாமி என்னால் அந்த மனம் தாங்க முடியல. அதனால கண்டிப்பாக நீங்க இந்த பெண்களுக்கு என்ன என்று அறிந்து அவங்களுக்கு வேண்டியது நீங்க கொடுத்துதான் ஆகணும் சுவாமி.
சரி. பார்வதி, கைலாச மலையிலே என்னோடு நீ எத்தனை வருடமாக இருந்து கொண்டிருக்கின்றாய்?
நீங்க என்னை தொட்டு மனமுடித்த நாள் வரை அடியேன் உங்களை விட்டு ஒரு கடுகளவே நான் பிரிந்திருந்ததில்லையா?
ஆமா.
உங்களை விட்டு நான் பிரிய முடியுமா?
ஆனால் அந்த பெண்கள் எப்படி தவறு இருக்கின்றார்கள் தெரியுமா உனக்கு?
அடியேன் எதற்காக தவறுகின்றார்கள் சுவாமி?
அவர்களுக்கு குழந்தை செல்வம் வேண்டுமா?
குழந்தை செல்வம் தானே வேண்டும்.
ஆமா,
இதை கொடுக்க ஏன் தயக்கம் உங்களுக்கு?
கொடுக்கலாமா. ஆனால் அவர்களுக்கு திருமணமே முடிக்க கூடாதான், ஆடவர் முகத்திலே முடிக்க கூடாதான்.
சரி,
ஆடவர் முகம் இல்லாமல் ஒரு குழந்தை வேண்டுமா?
ஆடவர்கள் துணையே இல்லாமல் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் தவம் இருக்கின்றார்களே, இந்த பெண்களுக்கு நான் அப்படி ஒரு வரத்தை நான் கொடுத்தால் இந்த ஆண்களுக்கு ஏதும் பலன் உண்டா?
ஆமா, சரி, கிடையவே கிடையாது.
இந்த ஆண்களுக்கு இருக்கும் குடிமானமே இந்த ஒண்ணு தானே.
அப்படியா?
வேற இந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம்பந்தமே இல்லாமல் நான் குழந்தை வரம் கொடுத்தால் இந்த உலகத்தில் என்னை யாரும் மதிப்பார்களா?
அப்படியா?
அதனால தான் பார்வதி நான் குழந்தை வரம் கொடுக்கவில்லை.
ஐயா,
இருந்தாலும் என்னால் இந்த பெண்களுக்கு குழந்தை கொடுக்க வரம் கொடுக்க முடியாது.
இந்த உலகத்திலே நான் இப்படி ஒரு வரத்தை கொடுத்தால் இந்த உலகத்தில் உள்ள மக்கள் என்ன மதிப்பார்களா?
அதை மதிக்கவே மாட்டாங்க. அப்படின்னு அவ அவ புருஷன் கூட சண்டை போட்டு தனியாக ஒரு முக்கில இருந்து சிவசிவம்பா மூணாம் நாள் பிள்ளையை பெற்றுவான்.
அப்படியா? அந்த வரம் கொடுக்கவே கூடாது என்ற உடனே சிவபெருமான் சொல்கின்றார்.
சரிதான்.
அம்மா பார்வதி, என்னால் இந்த வரத்தை நான் அந்த பெண்களுக்கு கொடுக்கவே முடியாது.
அப்படி என்றால் என்னையா செய்ய வேண்டும்?
அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? சார்பிலே உயர்ந்தவரை சக்திமா முனிவர் ஒருவர் இருக்கின்றார்.
ஓ, சக்தி மாமுனிவர்.
ஆமா, அந்த முனிவரை நினைத்து இந்த பெண்களை தவறுக்கு சொல்லு,
ஓ, அந்த முனிவரை நினைத்து தவம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும்.
கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு.
ஐயா சுவாமி, நீங்க இப்போ பாத்தீங்கன்னா இப்ப
சொல்லு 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 சொல்லு.
சரிதான், நீங்க இருக்க கெட்டுக்க முடியாதுன்னு சொன்னா பாவம் தள்ளாடு வயதில் இருந்த மாமுனிவர்கிட்ட போனா நடக்குமா ஐயா?
முனிவர் தாமா அதுக்கு சக்தி கொடுக்க வேண்டும்.
ஓ, அந்த முனிவரின் சக்தி வல்லமையால் கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும்.
ஆமா, கண்டிப்பா கிடைக்கும்.
அப்படி என்ற உடனே இந்த பெண்கள் உடனே அந்த முனிவரை நோக்கி தவம் இருக்கின்றார்கள்.
உடனே பார்வதி அனுப்புகின்றார்.
சரிதான்.
எம்மா நீ சென்று சொல்லி வா.
ஓ, நான் சென்று சொல்லி வர வேண்டுமா?
உடனே பார்வதி எங்க வருகின்றார் பாருங்க.
எங்கு வருகின்றாள்?
அரை பெண்கள் இருந்து வீடோ இருந்து வீடோ
இருக்கும் இடம்
பார்வதியும் தான் வாரா, தான் வாரா.
அரை பெண்கள் இருக்கும் இடம் இருக்கும் இடம்
இருக்கும் வீடோ.
பார்வதியும் தான் வாராள் தான் வாராள்.